Hi guys, இது நம்மளுடைய Bts Tamil Army. Hey my dear armies, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? All good. இன்னைக்கு நான் உங்களுக்காக BTSலேருந்து என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா கூலான அப்டேட்டோட வந்திருக்கேன். எஸ், அதுவும் குறிப்பாக JK and வியோட லேட்டஸ்ட் அப்டேட் தான் உங்களுக்காக நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் அப்டேட் உங்களுக்காக என்ன அப்படின்னா JK back to Instagram. ஏன் சண்டே ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா JK and பாமோட இந்த ஃபோட்டோ பயங்கரமாக வைரல் ஆயிட்டு இருக்கு. ட்விட்டர்லேருந்து, ஃபேஸ்புக்கிலேருந்து, இன்ஸ்டாகிராம்லேருந்து, ஏன் வேவர்ஸில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டை பயங்கரமாக ஆர்மி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரியுமா? இன்ஸ்டாகிராமில் ஒரு புது அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிருக்கு. பட் எல்லாருமே சொன்னாங்க இது வந்து ஒரு ஃபேக் ஐடி அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம பாய்ஸ் பேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபேக் ஐடி இருக்குது. அதுவும் குறிப்பாக JK மேலே நிறைய ஃபேக் ஐடி இருக்குது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா நம்ம JKவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட இன்ஸ்டாகிராம் ஐடியை டெலீட் பண்ணிட்டாரு. அவர் டிக்டாக்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பயங்கர பிஸியாக இருந்துட்டு இருக்காரு. நிறைய ஃபோட்டோஸ் போட்டுட்டு இருக்காரு, சாங்ஸு நிறைய சாங்ஸ் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு, கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு, நிறைய டான்ஸ் சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நம்ம JK வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிக்டாக்ல தான் பயங்கர பிஸியாக இருந்துட்டு இருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேக் ஐடி அப்படின்னு எல்லாரும் நினச்சாங்க. பட் கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேவர்ஸில் ஒரு போஸ்ட் வந்தது. அது மட்டும் கிடையாது, ரெண்டு கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டு கீழே நம்ம JKவே பண்ணியிருந்தாரு. முதல்ல இந்த போஸ்ட்ல என்ன இருந்தது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை பற்றி நான் பெருமையாக பேசுறதுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, என்னோட பேபியை பற்றி தான் நான் பெருமையாக பேசணும். என்னோட பேபி வந்து நல்லா தூங்கும் அப்படின்னு நினைக்கிறேன், இந்த நைட் அதுக்கு நல்ல நைட்டாக அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பவ் பவ் அண்டர் ஸ்கோர் பாம் அப்படின்னு போட்டிருந்தாரு. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, இது JKவோட ஐடி தான் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ் காய்ஸ், நம்ம JK வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் புதுசாக ஒரு ஐடியை கிரியேட் பண்ணியிருக்காரு. அதுவும் அவரோட ஃபேவரட்டான பாமுக்காக. ஏன்னா அவர் பாமை பயங்கரமாக மிஸ் பண்ணுறதா அதில் போட்டிருந்தாரு. இந்த ஐடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 ஃபோட்டோ நம்ம பாமுக்காகவே அப்லோட் ஆயிருந்தது. அது மட்டும் கிடையாதுங்க, ஒன் டே கூட ஆகலை, ஆனால் 2.3 மில்லியன் ஃபாலோவர்ஸை ரீச் பண்ணியிருந்தது. இதில் 7 ஃபோட்டோஸ் மட்டும் தான் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஒரு வீடியோ இருந்தது. இந்த வீடியோ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய லைக்ஸ் வாங்கியிருக்கிறது இந்த வீடியோ தான். இந்த வீடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா JKவோட வாய்ஸ் இதில் தெளிவாக கேட்டது. ஸோ இந்த ஐடி உண்மையாகவே நம்ம JKவோட ஐடி தான். நம்ம பாமுக்காக நம்ம JK வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் டிக்டாக்ல நம்ம JKவை ஃபாலோ பண்ண முடியலையே அப்படின்னு கவலைப்பட்ட எல்லாரும் don't worry, இன்ஸ்டாகிராமில் உங்களோட JK உங்களுக்காக இப்போ ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் அப்லோட் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவார், ஏன்னா அவர் பாமை பயங்கரமாக மிஸ் பண்ணுறாரு. ஓகே, எனிவேஸ் நம்ம JK திரும்பியும் இன்ஸ்டாகிராமுக்கு வந்துட்டாரு.
நெக்ஸ்ட் அப்டேட் உங்களுக்காக என்ன அப்படின்னா ஜின் நம்மளுடைய வேர்ல்டு வைட் ஹேண்ட்ஸம் ஒவ்வொரு மாசமும் நமக்காக அழகான வீடியோக்களை மேக் பண்ணி வச்சுட்டு போயிருந்தாரு. லாஸ்டா ஒரு குட்டி வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது குட்டி வீடியோ தான், பட் பயங்கரமா ஹாப்பியை கொடுத்த வீடியோ. எனக்கு இதுல வந்து 7 7 சொல்லிட்டு ரெண்டு கேண்டில வந்து அவர் ஊதுற மாதிரி ஒரு சின்ன கிளிப்பு. அதுல இன்டெரக்டா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா சீக்கிரமா ஜின் வர போறாரு அப்படின்றதான்.
4월에는 환절기가 또 알레르기 때문에 굉장히 고생을 하는데 알레르기를 고생하시는 분들이 굉장히 많을 것 같아가지고 제가 또 이 진 입장에서 굉장히 나쁜 친구를 들고 왔어요.
அதோட சேர்ந்து இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜின்னோட ஏப்ரல் மாசத்துக்கான வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் செரி ஃப்ளவர்ஸை கையில் வச்சுக்கிட்டு ரொம்ப கூலாக ஹேண்ட்ஸமாக நம்மளோட ஜின் வந்து க்யூட்டாக பேசியிருந்தாரு.
꽃으로. 이쁠 수도 있는데 환절기가 이 비염 현상을 환절기 걱정하시는 분들에게는 굉장히 치명적이거든요.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி அவர் எதை பற்றி பேசியிருந்தாருன்னா, இப்போ வந்து அலர்ஜி வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ நிறைய அலர்ஜி வந்துட்டு இருக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
알레르기약이나 이런 거 구비 잘하시고 알레르기약 안 드신 분들은 이 환절기에 이게
இந்த செரி ஃப்ளவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மெயினான ஒரு விஷயம், ஒரு ஹாப்பியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து நினச்சிக்கோங்க. நான் சீக்கிரமாக வந்து திரும்பி வர போகிறேன் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாரு.
정말 굉장히 기분이 참 좋으시죠?
அதோட சேர்ந்து ரன் Bts, யா ரன் Bts எபிசோட்லாம் நான் நிறைய முடிச்சிருக்கேன்.
꽃 샘플 라고 하죠. 수 있을 것 같아요.
ஸோ புது எபிசோட்லாம் வரப்போகுது அப்படின்ற ஒரு ஹாப்பியான நியூஸையும் நம்ம ஜின் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தாரு.
감기 걸리지 마시고 여러분들 즐겁게
ஸோ ஜின் சீக்கிரமாக வரப்போறாரு.
안녕.
எஸ், நெக்ஸ்ட் நம்மளுடைய கிம்தயாங். யா, நம்ம வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் க்யூட்டான நிறைய ஃபோட்டோஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஃபோட்டோஸ் எல்லாமே ரொம்ப கூலாக இருந்தது, ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருந்தார் அதில். அதோட சேர்ந்து இந்த 4 லீஃப் மெசேஜ், யா, இது ஒரு சின்ன நோட் மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. இதில் என்ன எழுதியிருந்தது அப்படின்னா ரொம்ப கூலாக போயிட்டுருக்கு எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறதாகவும் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இதை பார்த்துட்டு எல்லாருக்குமே செம்ம ஹாப்பி. ஆனால் அதே நேரத்தில் வேவர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வி ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு யாருமே ஹாப்பி ஆகலை, எல்லாருமே பயங்கர சேட் ஆயிட்டாங்க. நம்ம விக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, வியோட இந்த மார்க்ஸை பார்த்துட்டு எல்லாருமே அலர்ஜி திருப்பி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. யா, நம்ம வீக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கு. அதனால அவர் ரொம்ப வருஷமா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய மெடிசன் அதுக்காக எடுத்துட்டு இருக்காரு. இதை பத்தி ஒரு வீடியோவே நம்ம சேனல்ல இருக்கு, உங்களுக்கு ஓகே அப்படின்னா பாருங்க. ஸோ நம்ம வீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் அலர்ஜி இருக்குது, அதுதான் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு மிலிட்ரியில். ஸோ நம்ம வி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கொரியன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ப்ரௌடான விஷயமா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா மிலிட்ரி யூனிஃபார்ம். எஸ், வியோட இந்த மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட அலர்ஜியால வரல, அவரோட மிலிட்ரி யூனிஃபார்மால தான் வந்திருக்கு. அது உண்மைன்ற மாதிரி தான் நம்மளோட வியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த போஸ்ட்டில் க்ளோரி அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ஹாப்பியாக தான் இந்த போஸ்ட்டை வந்து ப்ரௌடாக பார்க்குறதாவும் அதை மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜி கிடையாது, இது அவரோட மிலிட்ரி யூனிஃபார்மால் வந்த மார்க். எஸ், நம்ம வி வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்காரு, 75 கேஜில் இருக்காரு. லாஸ்ட் வீடியோ கூட நம்ம பார்த்துருப்போம், இதில் வந்து நல்லா ஹெல்த்தியாக பப்ளியாக நம்மளோட வி வந்து இருக்காரு. ஸோ நம்ம விக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஓகே, எனிவேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் பார்க்குறேன். பாய்.